தம் முக்காடு துணியின் வழியா மூட நம்பிக்கையில மூழ்கி போயிருக்கும் படதி கிராமத்தை தாண்டி எதையுமே பாத்துறாத சுப்பு என்ற சுப்புலட்சுமியின் கதையான பரதா படம் எப்படி இருக்கான்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜவ்வாலம்மா என்ற தங்கள் குலதெய்வத்தின் கட்டளை என நம்பி ஊரில் பூ பொய்த அனைத்து பெண்களுமே அப்பா, அண்ணன், தம்பி, கணவர் தவிர வேற எவருக்கும் தங்கள் முகத்தை காட்டாமல் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. கட்டளையை மீறினா பிறக்கும் குழந்தைகள் அனைத்துமே செத்து பிறக்கும் அப்படின்னும் அதற்கு பரதாவை எடுத்த பெண் உயிரை விடுவதுதான் தீர்வுங்கிறது அவங்களோட நம்பிக்கையா இருக்கு. ஒரு நாள் சுப்புவின் பரதா காற்றில் தெரியாமல் பறந்துவிட அந்த நேரம் யாரோ ஒருவர் அவரை புகைப்படம் எடுத்து பத்திரிகையிலையும் வெளியிடுறாங்க. அவளின் முழு வாழ்க்கையே அபாயத்துல சிக்கிக் கொள்ளுது. இதனால் மறுபடியும் தனது வாழ்வை மீட்டெடுக்கவும் ஜவ்வாலம்மாவின் கோபத்திலிருந்து கிராமத்தை காப்பாற்றவும் காதலனை கரைப்பிடிக்கவும் என சுப்பு தன் இறந்து போன அம்மாவின் தோழியான அத்தை sangeetha மற்றும் இளம் என்ஜினியரான அமியுடன் பயணிக்கிறாங்க. இந்த பயணம் மூன்று பெண்களுக்கும் தங்கள் வளர்ந்து வரும்போது நம்பியிருந்த உண்மைகள் அனைத்தையும் சந்தேகிக்க செய்யும் அளவுக்கு பகுத்தறிவு செய்யும் பாதையாக மாற்றுது. படத்தில் சுப்புவாக வரும் anupama பரமேஸ்வரன், அத்தையாக வரும் sangeetha, அத்தையின் உறவினராக வரும் dharshana ராஜேந்திரன் ஆகிய மூவரும் போட்டி போட்டு நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த நேம் ஆஃப் லவ் என்ற இந்த படத்தோட டேக் லைனை கவனிக்கணுங்க. இது வெறும் காதலை மட்டும் குறிப்பது அல்ல. பெண்கள் எப்போதும் எப்படி காதலுங்கிற பெயர்ல, மதத்தின் பெயரில, குடும்பத்தின் பெயரில அல்லது அப்பா கணவர் போன்றவர்கள் கொடுத்த சுதந்திரத்தின் பெயரிலும் கூட சமூகம் விதித்ததை ஏற்றுக்கொண்டு வாழணும் அப்படிங்கிற நிலையை நினைவூட்டுது இந்த டேக் லைன். இந்த படத்துல ஒவ்வொரு பெண்ணும் ஒரு தனித்துவமான மறைமுக நம்பிக்கைய பிரதிநிதிப்படுத்திட்டு இருக்காங்க. சுப்புவுக்கு தம் பரதாதான் அவளை காக்கும் கவசம் அப்படின்னு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. அது அவளையும் அவ காதலையும் அவள் நேசிக்கும் கிராமத்தையும் காப்பாற்றும் அப்படின்னு அவ நம்பிட்டு இருக்கா. ஆனா அது உண்மையில் பாதுகாப்பு அல்ல, கட்டுப்பாடு மட்டுமே என உணரும் போது அவளோட உலகம் சிதைஞ்சு போகுது. சுப்புவின் அத்தை ஒரு இல்லத்தரசி. குடும்பத்தை சுற்றி தன் வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருக்கும் பல பெண்கள்ல ஒருத்தரா இருக்காங்க. அவளின் குடும்பம் அவள் இல்ல அப்படின்னா நிலைத்து நிற்காது அப்படின்னு அவ மனசுல விதைக்கப்பட்டிருக்கு. குடும்ப சுமை முழுவதும் சுமந்தாலும் அவளுக்கு மதிப்பு கிடைக்கிறது கிடையாது. நாம் இல்லை அப்படின்னா நம் குடும்பம் இருக்காது அப்படிங்கறதெல்லாம் பொய் என்றெல்லாம் அவளுக்கு மெது மெதுவா தெரிய வருது. சுதந்திரமும் முற்போக்கு சிந்தனையும் கொண்ட சிவில் என்ஜினியரா அமி நடிச்சிருக்காங்க. கடின உழைப்புக்கு முன் ஆண் பெண் பாகுபாடு எங்களா நிலைச்சு நிற்காது அப்படிங்கறது அவளோட நம்பிக்கையே இருக்கு. சராசரி பெண்கள் போல் நான் இல்ல, அதனால் என் வாழ்க்கை மற்ற பெண்களுக்கு வரும் பிரச்சனை எதுவும் வராது அப்படிங்கிறது அவளோட நம்பிக்கையே இருக்கு. தனக்கு சேர வேண்டிய பதவி உயர்வு வேறு ஒருவருக்கு அவர் ஆண் என்ற காரணத்தினாலே செல்லும் போதுதான் சமூகத்தில் பெண் எத்தகைய உயரத்தை அடைஞ்சாலும் அவளோட வளர்ச்சிக்கு ஒரு முட்டுக்கட்டை அடக்குமுறை ஏதோ ஒரு ரூபத்துல வரும் அப்படின்னு அவர் உணர்றா. பரதாவில என கவர்ந்தது நாம் வளர்ந்து வரும்போது கற்றுக்கொண்டவை நமக்கு கதைகளாக நம் பழக்க வழக்கங்கள் என கற்றுக் கொடுக்கப்பட்டவை எல்லாமே உண்மை அல்ல அப்படிங்கறது வெளிப்படுத்தியதுதான். நன்மை தீமை பற்றிய கருத்துக்கள் பாலினம், வர்க்கம், மதம், கலாச்சாரம், அனுபவம் ஆகியவற்றின் அடிப்படையில மாறுபடக்கூடியவைதான். ஆனா உண்மையில முக்கியமானது என்ன அப்படின்னா தனிச்சையான விருப்பம். அதாவது ஒருவர் தனது உணர்வுகள், அனுபவங்கள், நம்பிக்கை அடிப்படையில வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதே உண்மையான சுதந்திரங்க.
ஒரு பெண்ணா நான் சமூக வலைத்தளங்கள்ல பெண்ணியம் குறித்து முடிவில்லாத விவாதங்களை நிறைய பார்த்திருக்கேன். ஆனா பரதா எனக்கு நினைவூட்டியது ஆணாதிக்கம்ங்கிறது வெறும் பெண்களை ஆண்கள் கட்டுப்படுத்துவது மட்டும் அல்ல, அது நம் கலாச்சாரம், மரபு, மதம், குடும்பம் விவாதிக்கும் கட்டுப்பாடு என அனைத்திலுமே பதிஞ்சிருக்கு. நாம் சாதாரணமா ஏற்றுக்கொள்ளும் டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ்லயும் அது வாழ்ந்துதான் இருக்கு. இதுதான் நாம் அகற்ற வேண்டிய மிகப்பெரிய பரதாங்க. படத்தில் சுப்புவின் பயணத்துல சந்திக்கும் ஒருவர் ஒரு கதை சொல்றாரு. அவர் ஆசையா வளர்த்த பறவை ஒன்று பறந்த போது கழுகு ஒன்று அதை கொன்று விட்டதால அது கூட பறந்த மற்ற பறவைகளை கூண்டிலேயே வச்சு வளர்த்தார் அப்படின்னு. நான் செஞ்சது சரியா தவறா என்று கதையை கேட்டுக்கொண்டு இருப்பவர்களுக்கு நமக்கும் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. இந்த கேள்விகளுக்கு இன்னும் நியாயமான பதில்கள் இல்ல அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. அதே போல கற்பனை கிராமம் அப்படின்னாலும் கூட இது கதை மிகவும் பாவமாவே இருக்கு, பயத்தையும் ஏற்படுத்துது அப்படின்னு நீங்க யோசிச்சாலும் இதே போல் இன்றளவிலும் ஆடை, ஒப்பனை, உருவம், மார்பளவு, மாதவிடாய், மகப்பேறு, குழந்தைகள், ஹார்மோன், பிங்க் கலர், மதம், கலாச்சாரம் என பல பரிமாணங்கள்ல பரதாக்கள் இன்னும் மூச்சடைத்து வாழும் பெண்கள் உலகில இன்னும் இருக்காங்கிறது இன்னொரு நிதர்சனமான உண்மை. பிரபலமான tamil படம் ஒன்றுல ஹீரோ தான் பயன்படுத்தும் பேனால இருந்து தான் காதலிக்கும் பெண் வர அனைத்துலுமே பெஸ்டா இருக்கணும் அப்படின்னு விரும்புறாரு. அதற்காக ஒரே நேரத்துல மூன்று பெண்களை காதலிச்சு அவங்கள யார் சிறந்தவர் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறாரு. பெண்களை சமமான மனிதர்கள் என பார்க்காம ஆசையின் பொருளாவே காட்டும் இப்படத்துக்கு இன்னும் ரசிகர் பட்டம் இருக்காங்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் ப்ரௌட் ஹவுஸ் ஒய்ஃப்ங்கிற பெயர்ல பெண்கள் சமையலறையில கூலிகளாக நடத்தப்படுகிறாங்க அப்படிங்கிற உண்மையை வெளிப்படுத்த ஒரு படம் வந்தது. பல வருடங்களுக்கு முன்னாடி வெளியான அவள் ஒரு தொடர்கதை படம் புரியலைங்க, அதுல என்ன பெண்ணியும் இருக்கு அப்படிங்கிற கேக்குறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. சதிலீலாவதி படத்தை சமூகத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கடுமையான செய்தியா இல்லாம சாதாரண காமெடி ரொமான்ஸ் படமாகவே அங்க பார்க்கப்பட்டுச்சு. அதுவே சினிமா உலகம் ஒருவேளை சிக்கலான குறைகள் உள்ள சிக்கலான கதாபாத்திரங்கள் உடைய பெண்ணை முக்கியமான கதாபாத்திரமா காட்டினா அவளை வில்லனாகவே பார்க்கப்படும். தவறு செய்கிற சராசரி மனிதரா இல்லாம தவறு செய்யற பொண்ணா மட்டுமே அங்க பார்க்கப்படும். ஏன் எப்போது விமர்சனத்துல முதல் பார்வை பாலினத்திற்கே போகுது? சமூகம் உண்மையில் பெண்களை பாதுகாக்க முயலுதா அல்லது அவங்க உண்மையான சுதந்திரத்தை அடைஞ்சு நம்ம சார்ந்து இருக்கிறாங்கிற பிம்பத்தை உடைச்சு விடுங்கிற பயமா? என்னை பொறுத்த வரைக்கும் பரதா படம் பெண்ணியம், பெண்கள் சுதந்திரம், அடுக்குமுறை பற்றி மட்டுமே பேசும் படம் இல்ல. நம்மளோட நம்பிக்கை, கொள்கை, கேட்டு வளர்ந்த கதை, கலாச்சாரம் இவையெல்லாம் உண்மையா சரியா? நமக்கும் நமது சமூகத்துக்கும் நன்மையா? நமக்கு நன்மைங்கிற பெயர்ல மறைமுகமா தீமை செய்யுதா? இப்படி பல கேள்விகள் எழுப்பக்கூடிய படமாக தான் எனக்கு தோணுச்சு. நம்மை நாமே கேள்வி கேட்க வைக்கும் ஒரு நல்ல சுய தேடல் படமாக இருந்துச்சு. ஆக மொத்தத்துல நம் கண்களை கட்டி இருக்கும் பரதாவை அகற்றிவிட்டு உலகத்தை பார்க்கணுங்கிற ஒரு நல்ல மெசேஜோட படம் முடிஞ்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.